Hi friends, welcome to A R Vlogger channel. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ எனக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இன்னைக்கு யாரை பற்றி வீடியோ போட போகிறோம் பார்த்தீங்கன்னா, சங்கீதா வினோத்தை பற்றி தான் போட போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வீடு கட்டியிருக்காங்கல்ல ஃப்ரெண்ட்ஸ், அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ட்ரெண்டிங்கில் வீடியோ போயிட்டுருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம அதை பற்றி தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். அது போக வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு நம்ம இப்போ ஒரு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவங்க யூடியூப்பில் வந்து எவ்வளோ salary வாங்குறாங்க, என்ன ஏது எல்லாமே நம்ம டீட்டெயில்ஸாக வந்து வீடியோ இப்போ வந்து சொல்ல போகிறோம். அதற்கு வந்து நீங்கள் என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்லேருந்து எண்டு வரைக்கும் நீங்கள் வந்து வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கணும். அப்போ தான் உங்களுக்கு எல்லா டீட்டெயில்ஸ் புரியும். இப்போ sangeethavinoth வந்து வீடு கட்டினதை பற்றி பேச போகிறோம். அவங்க வந்து ஒன் க்ரோக்கு வந்து வீடு கட்டியிருக்காங்கன்னு சொல்லி எல்லாரும் சொல்கிறாங்க. ஆனால் அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டு வீடு கட்டியிருக்காங்க, அதுக்கு என்னென்ன கஷ்டப்பட்டுருக்காங்க. பழைய காலத்தில் சொல்லுவாங்கள்ல ஃப்ரெண்ட்ஸ், கல்யாணம் பண்ணிப்பாரு வீட்டை கட்டிப்பாருங்குவாங்க. அது வந்து உண்மை ஃப்ரெண்ட்ஸ். ஒரு கல்யாணம் பண்ணாலும் ஒரு வீட்டை கட்டினாலும் படாத பாடுபடணும், அதுக்கு நம்ம எத்தனையோ கஷ்டப்படணும். அதில் வந்து இவங்கள ஒரு உதாரணம். அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். கஷ்டப்பட்ட ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி. அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு வீ ஓட்டு வீட்டிலேருந்து இன்றைக்கி வந்து ஒரு மாடி வீட்டுக்கு போயிருக்காங்கன்னா அது வந்து ஒரு சூப்பரான விஷயம். அது போக இன்னொன்று நான் சொல்ல விரும்புகிறேன், அவங்களுக்கு கிடைச்ச வந்து அப்பா அம்மா வந்து பார்த்திங்கன்னா பை லக்கு. இந்த மாதிரி அப்பா அம்மா யாருக்குமே கிடைக்காது. ஆனால் இன்னொன்று சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், எனக்கும் அதுக்கு மேலே ஒரு அம்மா இருந்தாங்க. ஆனால் எங்கள் அம்மா இப்போ வந்து உயிரோடு இல்லை ஃப்ரெண்ட்ஸ். அது சொன்னால் எனக்கு சங்கடமாகும். என்னோடய டீட்டெயில்ஸ் வந்து இப்போ வேண்டாம், நான் அது வந்து உங்களுக்கு ஒரு வீடியோவை தனியாக போடுறேன், சரிங்களா? அவங்களோட அப்பா அம்மா மாதிரி எல்லாருக்கும் ஒரு அப்பா அம்மா கிடச்சிச்சின்னு வச்சுக்கோங்க, நம்ம எல்லாருமே கண்டிப்பாக முன்னேறிடலாம். ஒரு வில்லேஜில் வந்து அவங்க கஷ்டப்பட்ட ஃபேமிலி, மாடு வச்சு ஆடு வச்சு எல்லாமே வச்சு அவங்க கஷ்டப்பட்டு வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ கஷ்டப்பட்டு அவங்க அம்மா அப்பா படிக்க வச்சுருப்பாங்க. அதெல்லாம் கறந்து எவ்வளோ கஷ்டப்பட்டு நம்ம சங்கீதா சிஸ்டர் வந்து படிக்க வச்சு அவங்க இந்த அளவுக்கு வளர்ந்துருக்காங்க. அதை பார்க்கறக்கு அவங்க அம்மா அப்பாவுக்கு வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி நம்ம வினோத் பிரதர் அவருக்கும் அப்படித்தான். அவங்க அம்மா அப்பாவும் வந்து ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி தான். அவருக்கும் ரொம்ப கஷ்டப்பட்டு அவரையும் நல்லபடியாக வளர்த்தி இந்த அளவுக்கு அவங்க வளர்ந்து இவ்வளோ பெரிய வீடு கட்டி அவங்க அப்பா அம்மாவையெல்லாம் கூப்பிட்டு அவங்க சூப்பராக வந்து பார்த்திங்கன்னா வீடு புண்ணியஜனை பண்ணாங்க. அந்த வீடியோவும் நாங்கள் பார்த்தோம். செமையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே. இப்போ வந்து நம்ம வீடு கட்டிட்டோம் வீடு கட்டிட்டோம்னு சொல்லி எல்லாருமே நினைக்கிறோம். அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டு வீடு கட்டியிருப்பாங்கன்னு தெரியுங்களா? அவங்களோட ஜுவல் ஃபுல்லாக அவங்க பிளட்ஜ் பண்ணியிருக்காங்க. இனி அதுக்கு அவங்க இன்ட்ரெஸ்ட் கட்டணும், அந்த ஜுவல்லெல்லாம் அவங்க திருப்பணும். அந்த ஜுவல்லெல்லாம் எவ்வளோ கஷ்டப்பட்டு அவங்க வாங்கியிருப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். அவங்க அப்பா அம்மா வாங்கி கொடுத்துருப்பாங்க. எல்லாமே எதுக்கு நமக்கு எல்லாருக்குமே ஒரு இப்போ ஒருத்தங்க எடுத்துக்கிட்டோம்னா, இப்போ நானாக இருந்தாலும் சரி நீங்களாக இருந்தாலும் சரி, எல்லாருக்குமே ஒரு கனவு இருக்கும். அது என்ன கனவுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு வீடு கட்டணும். அந்த வீடு கட்டுற கனவு எல்லாருக்கும் இருக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வாடகை வீடு எவ்வளவோ ப்ராப்ளம் ஆயிட்டு இருக்கு. நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு சொந்த வீட்டில் இருந்தால் நம்ம ஒரு கஞ்சியே குடித்தாலும் நம்மளை யாரும் வந்து கேள்வி கேட்க முடியாது ஃப்ரெண்ட்ஸ். யாரும் நம்மளை வெளியே போகணும்னு சொல்ல முடியாது. சொந்த வீடு சொந்த வீடு தான் ஃப்ரெண்ட்ஸ், வாடகை வீடு வாடகை வீடு தான். வாடகை வீட்டில் இருக்கிறவங்களுக்கு கேட்டால் தான் தெரியும் அதோட கஷ்டம், எவ்வளவோ கஷ்டப்பட்டிருப்போம் இல்லைங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா யூடியூப்பில் சம்பாரிச்சு அவங்க வீடு கட்டிட்டாங்க, அவங்க அப்படி ஆயிட்டாங்க, ஆஹோ ஆயிட்டாங்க, ஓஹோ ஆயிட்டாங்கன்னு நம்ம சொல்கிறோம். அந்த யூடியூப்பில் வந்து பார்த்திங்கன்னா நானும் ஒரு ஒரு சின்ன யூடியூபர் தான். அதில் ஒவ்வொரு கண்டென்ட் நம்ம போடுறதுக்கு எவ்வளோ கஷ்டப்படணும், அதில் எவ்வளோ எஃபெக்ட் எடுக்கணுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு யூடியூப்குள்ளே வந்த பிறகு தான் ஃப்ரெண்ட்ஸ் எனக்கும் தெரியுது, இவ்வளோ கஷ்டமா, நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டு ஒவ்வொரு கண்டென்ட்டும் வந்து இப்படி தான் பெரிய பெரிய யூடியூபரெல்லாம் போட்டிருப்பாங்களே, இத்தனை கஷ்டப்படணுமா அப்படிங்கிறது வந்து அந்த மனமும் வேதனையும் இப்போ தான் தெரியுது ஃப்ரெண்ட்ஸ். யூடியூப்பில் வளர்றது பெருசு இல்லை ஃப்ரெண்ட்ஸ், அது நம்ம எவ்வளவோ கடந்து போகணும். எத்தனையோ பிரச்சனைகள் வரும். நம்மளுடைய சொந்த பந்தங்களும் கூடி சொல்லுவாங்க, பாரு இவங்க யூடியூப்ல போயிட்டாங்க, இவங்க சொன்னால் கேட்க மாட்டேங்கிறாங்க, அப்படி இப்படின்னு பேசுவாங்க, நிறைய சொல்லுவாங்க. இனி நிறைய விதம் இருக்கும். ஒவ்வொரு யூடியூபரும் வந்து ஒவ்வொரு கஷ்டப்பட்டு இருப்பாங்க. நானும் வந்து கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கேன். என்னையுமே சொல்கிறாங்க, உன் குழந்தைகளை யூடியூப்குள்ளே கொண்டு வர, நீ யூடியூப் நடத்துற, இதெல்லாம் உனக்கு தேவையா, ரீல்ஸ் பண்ணுறாங்க, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் இப்படி ரீல்ஸ் பண்ணுறாங்க, அப்படி ரீல்ஸ் பண்ணுறாங்க அப்படின்னு எங்கள் சொந்தக்காரங்களே சொல்லுவாங்க. சரிங்களா? சொந்தக்காரங்கன்னா எல்லாரும் இல்லை, சொந்தக்காரர்ல சில பல பேர் சொல்லுவாங்க. ஆனால் எங்கள் அண்ணன் சொல்ல மாட்டார். ஏன்னா அவர் ரொம்ப நல்லவர். அவருக்கு வந்து எப்படியோ நம்ம நல்லா இருக்கணும்னு சொல்லி தான் அவர் நினைப்பாரு. சொந்தங்கள்னா வேற ஒருத்தங்க, கண்டிப்பாக நமக்கு பிடிக்காதவங்க சொல்லலாம், நம்மளை பிடிச்சவங்களே வந்து பொறாமையில சொல்லலாம், இவங்க வளர்ந்துட்டே போகலான்னு நிறைய இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி தான் இப்போ யூடியூப்ல வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு லைவ் போட்டோம்னா பார்த்தீங்கன்னா நல்லவங்களும் வருவாங்க, அதில் கெட்டவங்களும் வருவாங்க. சரிங்களா? எத்தனையோ நிறைய பேட் கமெண்ட் வருது ஃப்ரெண்ட்ஸ். நானும் வந்து லைவ் போட்டு பார்த்துட்டேன். அந்த லைவ்ல பார்த்தீங்கன்னா நல்லவங்க எத்தனையோ பேர், நம்மளுடைய சப்ஸ்கிரைபர், நம்மளுடைய உறவுகள் நமக்கு வேண்டி எத்தனையோ பேர் இருக்காங்க. இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா அதில் பேட் கமெண்ட் வந்து நிறைய வரும் ஃப்ரெண்ட்ஸ். அதெல்லாம் நம்ம தவிர்த்து போகிறது தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்மளுடைய வாழ்க்கை. இந்த அடியெல்லாம் வந்து கண்டிப்பாக அவங்களும் பட்டிருப்பாங்க. ஒவ்வொரு சப்ஸ்கிரைபரும் நமக்கு ரொம்ப முக்கியம். இத்தனையும் நான் எதுக்கு சொல்கிறேன்னா என்னுடைய உறவுகளுக்கு வேண்டி தான் சொல்கிறேன். இனி ஒவ்வொரு நான் போடுற கண்டென்ட்டும் உங்களுக்கு நல்ல யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய வீடியோ எல்லாமே நீங்கள் தொடர்ந்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். சரிங்களா? நாங்களும் இப்போ சின்ன சின்ன யூடியூபருக்கும் நீங்கள் கண்டிப்பாக வந்து சப்போர்ட் பண்ணணும். அவங்களும் இனி மேலும் மேலும் வளர்ந்து போகணும். இது எல்லாமே யார் கையில் இருக்குன்னா நம்மளுடைய மக்கள் கையில் தான் இருக்குது, வேறு யாரோட கையிலும் இல்லை. சரி பாவம், நான் உங்களுக்கு பேசிட்டு நிறைய இழுத்து கொண்டு போக விரும்பலை. இப்போ நம்ம sangeethavinoth வந்து பார்த்தீங்கன்னா ஒன் க்ரோக்கு வீடு கட்டியிருக்கேங்கிறாங்க. அதெல்லாம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், அவங்க வெறும் சிக்ஸ்டி லேக்ஸுக்கு தான் வந்து வீடு கட்டியிருக்காங்க. அவங்களோட பட்ஜெட் எல்லாமே அவங்க எவ்வளோக்கு டைல்ஸ் போட்டிருக்கோம், என்ன எது எல்லாமே அவங்களோட பட்ஜெட் ஃபுல்லாக சொல்லியிருக்காங்க. சரிங்களா? நம்ம அவங்க அத்தனை கட்டியிருக்காங்க, இத்தனை கட்டியிருக்காங்க, நம்ம பாட்டுக்கு நம்ம இஷ்டத்துக்கு பேசிகிட்டே போய். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம sangeethavinoth அவங்களோட salary பற்றி பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து ஆயிரம் வீவர்ஸ் போகுதுன்னு வச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ், எண்பத்தி ஏழு ரூபா salary. அதே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்சம் வீவர்ஸ் போச்சுன்னு வச்சுக்கோங்க, எட்டாயிரத்தி எழுநூறுவா. எட்டாயிரத்தி எழுநூறு இன்ட்டு வந்து தேர்ட்டி டேஸ்க்கு போட்டோன்னு வச்சுக்கோங்க, ரெண்டு லட்சத்தி அறுபத்தோராயிரம் ரூபா ஆகுது ஃப்ரெண்ட்ஸ். இந்த ரெண்டு லட்சத்தி அறுபத்தோராயிரம் ரூபாயில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம யூடியூபோட பர்சன்டேஜ் எல்லாமே போக தான் அவங்களுக்கு பாக்கி salary வரும். அது போக வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், டெய்லி வந்து பார்த்தீங்கன்னா ஒன் லேக் போகும்னு சொல்ல முடியாது. அவங்களுக்கு ஒரு நாளைக்கு ஒரு லட்சம் வியூவர்ஸும் போகலாம், ரெண்டு லட்சம் வியூவர்ஸ் போகலாம். அதுக்கு தகுந்த மாதிரி அவங்களுக்கு salary கிடைக்கும். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? அது போக வந்து அவங்க வீடு கட்டியிருக்காங்க, அவங்க நல்லபடியாக இருக்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு நம்ம எல்லாரும் சேர்ந்து அவங்களுக்கு வாழ்த்திடலாம். ஒருத்தவங்க வீடு கட்டிட்டாங்க, அவங்க அப்படி ஆயிட்டாங்க இப்படி ஆயிட்டாங்கன்னு சொல்லி யாருமே எதுவுமே பேச வேண்டாம். அவங்க கண்டிப்பாக கஷ்டப்பட்டு வீடு கட்டியிருக்காங்க, அவங்க நல்லபடியாக இருக்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தது நம்ம யாரை பற்றி பேசலாம், யாரை பற்றி வீடியோ போடலாம்னு சொல்லி நீங்களே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. Bye friends.
Bye friends.